திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து மக்கள் கருத்து எந்த அளவுக்கு திமுகவுக்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் அதிமுகவுக்கு ஆதரவும் எதிர்ப்பும் இருக்கிறது என்பது, விஜயின் தாக்கம் திருநெல்வேலியில் எப்படி இருக்கிறது என்பது குறித்தும் இன்று பார்க்க இருக்கிறோம். இன்று திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து மக்கள் கருத்து இன்று பார்க்க இருக்கிறோம்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் 300 கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
தமிழகத்தில் வர இருக்கிற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக மீண்டும் ஆட்சி அமைக்குமா அல்லது திமுகவிடமிருந்து அதிமுக ஆட்சியை தட்டி பறிக்குமா என்பது குறித்து தமிழகம் முழுவதும் மாவட்ட வாரியாக தொகுதி வாரியாக மக்களிடையே கருத்து கணிப்புகளை கேட்டிருந்தோம். அது குறிப்பாக அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எழுச்சி பயணத்தை மேற்கொண்ட தருவாயிலும், தமிழக வெற்றி கழகத்தை துவங்கியுள்ள விஜய் 2 மாநில மாநாடுகள் மற்றும் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை தொடங்கிய பின்பும் இந்த கருத்து கணிப்புகள் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பின் அடிப்படையில் திமுகவுக்கான ஆதரவு பலம் முன்பு போல் இருக்கிறதா அல்லது கூடியிருக்கிறதா, அதிமுக மற்றும் விஜயின் தாக்கம் மக்களிடையே எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதை எல்லா மண்டலங்கள் வாரியாக பார்த்து வருகிறோம். அதில் இப்பொழுது தென் மண்டலங்களின் கருத்து கணிப்புகளை பார்த்து வருகிறோம். அதில் இன்று திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து மக்கள் கருத்து எந்த அளவுக்கு திமுகவுக்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் அதிமுகவுக்கு ஆதரவும் எதிர்ப்பும் இருக்கிறது என்பதை பொறுத்தும், விஜயின் தாக்கம் திருநெல்வேலியில் எப்படி இருக்கிறது என்பது குறித்தும் இன்று பார்க்க இருக்கிறோம். திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி, Palayamkottai, Nanguneri, Radhapuram, Ambasamudram ஆகிய 5 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. திருநெல்வேலி தொகுதியில் திமுக கூட்டணிக்கு 37% ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு 31% ஆதரவும், TVKவுக்கு 15% ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு 15% ஆதரவும் கிடைத்துள்ளது. Palayamkottai தொகுதியில் திமுக கூட்டணிக்கு 38% ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு 30% ஆதரவும், TVKவுக்கு 15% ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு 12% ஆதரவும் கிடைத்துள்ளது. Nanguneri தொகுதியில் திமுக கூட்டணிக்கு 40% ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு 30% ஆதரவும், TVKவுக்கு 16% ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு 12% ஆதரவும் கிடைத்துள்ளது. Radhapuram தொகுதியில் திமுக கூட்டணிக்கு 37% ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு 27% ஆதரவும், TVKவுக்கு 15% ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு 15% ஆதரவும் கிடைத்துள்ளது. Ambasamudram தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு 35% ஆதரவும், திமுக கூட்டணிக்கு 31% ஆதரவும், TVKவுக்கு 16% ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு 15% ஆதரவும் கிடைத்துள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள 5 சட்டமன்ற தொகுதிகளில் 4 தொகுதிகளை திமுக கூட்டணி கைப்பற்றும் என்றும் ஒரு தொகுதியை அதிமுக கூட்டணி கைப்பற்றும் என்றும் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் அனைத்து தொகுதிகளிலும் 3வது இடத்தை பிடித்துள்ளது. 4வது இடத்தை நாம் தமிழர் கட்சி பிடித்துள்ளது.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் 300 கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.